இப்போ என்ன வீடியோனா, பாப்பாவுக்கு பேர் வைக்க போகிறோம். அதுதான் ஒரு விளாகாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். காலையிலேருந்து என்ன நடந்தது, என்னென்ன பண்ணோம் சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்திருக்கோம். அதை ஃபுல்லாக போய் பாருங்கள். நீங்கள் சொன்ன பேர் தான் வைக்க போகிறோம். பதினஞ்சாயிரம் கமெண்ட்லேருந்து ஒரு பேரை செலக்ட் பண்ணி வைக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் பேர் எப்படி வைக்க போகிறோன்னா, டிவியில் ஒரு ப்ரோமோ மாரி போட்டு டைமர் போட்டு அவன் பேர் வரும். அதுதான் அப்படி நீங்களும் சர்ப்ரைஸாக பார்க்க போகிறீங்க. யாருக்கும் பேரே தெரியாது, சர்ப்ரைஸ் எல்லாருக்கும். உங்களுக்கும் சர்ப்ரைஸ், கூட இருக்கிறவங்களும் சர்ப்ரைஸ் தான். யார்கிட்டையும் பேரே சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் நாங்கள் சொல்லி தான் தெரிய போகுது. அந்த வீடியோ பார்த்தா தான் தெரியும் எல்லாருக்கும் பேர். இப்போ வீடியோவில் போகலாம் வாங்க. காஸ்டி வந்து நம்ம கூட வரணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா. போகலாமா? செருப்பு கூட மாற்றி போகலாம். மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. சட்டு ஆமாம், பாத்திரம் மேற்கொண்டா அண்ணன் சமைய ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், அண்ணன் தான் நம்மளுக்கு செஃப். பயங்கரமாக சமைப்பா போல. போமா, தூங்கி எழுந்த உடனே வேலை வாங்கலாம் நம்மள. குடி பிளாக் பண்ணும். உங்கள் ஹைட்டு தான். என்னம்மா, என்ன வேணும்? போகலாமா? கடைக்கு போகலாமா? நாங்கள் போயிட்டு கடைக்கு போயிட்டு சிக்கன்லாம் வாங்கிட்டு வரோம். போகலாமா? சிக்கன் வேணாவா? சிக்கன் சாப்பிட மாட்டே நீ? சிக்கன் சாப்பிட மாட்டாங்களாம். மூஞ்சி மேலே டெரராக விட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு டெரராக இருக்கு மூஞ்சி. போலாமா? வாங்க போகலாம் சொல்லு. சொல்கிற மூடில் இல்லை அவங்க. நம்ம போகலாம். எஸ்டி சிக்கன் வாங்கிட்டோம் சமையலுக்கு. விட்டு வந்து நாங்கள் பின்னாடி பக்கம் கட்டி போட்டோம். ஏன்னா இங்கே இருந்தால் சும்மா கத்தினே இருப்பான். பார்க்குது பாருங்க, அப்படியே ஒன்றும் தெரியாது அப்பா அப்பா மாரி பார்ப்போம். அப்படியே நம்ம பேசுனது புரிஞ்சிச்சு. சரி ஆரம்பிச்சிட்டாரு, பக்காவாக செய்வார். நம்ம டிஷ் என்னன்னா ஒயிட் பிரிச்சி சிக்கன் குழம்பு. அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. பாத்திரம்லாம் வச்சு வந்துருக்காங்க. இந்த சந்தில் வரவே முடியாது, கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. வருவானுங்களாம் பார்ப்போம். எல்லாம் வந்துச்சு. பாத்திரம் டபரா வேற யாரும் இல்லை, தம்பி தான் ரெண்டு பேரும். பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சிட்டோம். நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும்.
என்ன ஃபால்ட் ஆயிடுச்சு? நம்ம வீட்டில் கேஸை யூஸ் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் இந்த இது வந்து செம்ம டைட்டாக மாட்டினுது. ரெகுலேட்டர் அதான் ரெகுலேட்டரே வரல வெளியே. எப்படி சமையல் செய்ய போகிறோம் தெரில, என்ன பண்ண போகிறோம் தெரியலையே. கேஸ் இல்லை, பக்கத்து வீட்டிலலாம் கேட்டோம், கேஸ் இல்லைன்ட்டாங்க. சரி நம்ம கேட்டு இதெல்லாம் பண்ணி சமையல் செய்வோம் வாங்க. அம்மா வராங்க சொல்லிட்டு ஒளிஞ்சுன்னு ஒருத்தவங்க வந்து எங்கள் அம்மாவை பார்த்து ஒளிஞ்சுன்னு. என் அம்மா கூட பொறுத்து அடம் பிடிப்பாங்க.
ஏன் சைக்கிள் உட்காந்துட்டா உட்காந்துட்டா.
டியாவோட தொட்டில் இது பக்காவாக பெயிண்ட் பண்ணி திருப்பி ரீஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ துணி மாட்டணும், அதுக்கு துணி மாட்டினா தான் பக்காவாக ஃபிட் பண்ணணும். இல்லைனா அவரை படுக்க வச்சு பேர் வைக்கணும். டியா வீடியோ பேர் வைக்கும் போது வீடியோ எடுத்துருக்கோம், அதை நான் போடுறேன் பாருங்கள். அப்புறமா அடுப்பு செட்டிங் பாருங்க, சும்மா தரமாக எடுத்துன்னு செட்டிங் காய்ஸ். சரிடா, அதை சந்தோஷம். அடுப்பும் ரெடி ஆகிடுச்சு, சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாமே ரெடி பண்ணிட்டு தீப்பெட்டி கேஸை பிடிச்சிட்டோம்.
தீப்பெட்டி லைட்
ஏன்னா வீட்டில் காலி, அதனால் கேஸை பிடிக்கிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா போடு ப்ரோ.
எவ்வளோ சொன்னா முந்நூறுபா ஆகும்.
ம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டோம் கேஸு. நம்ம வீட்டுக்கு நார்மலாக சமையல் செய்யறதுக்கு கேஸ் வேணும், அதனால் கேஸை பிடிச்சிட்டோம்.
இப்பயே போட்டுக்கலாம். போட்ட உடனே கிலோக்கு நானூறு கிராம்.
ம் ம் ஒயிட் பிரிஞ்சி. தொட்டில் ரெடி பண்ண போகிறோம். தொட்டில் வந்து கீழே வச்சு பண்ண முடியாது, அதனால டேபிள் இல்லை. டைலர் மிஷின் மேலே வச்சு செட்டிங்கை போட்டு அப்படியே டெக்கரேஷன் பண்ணுற வேண்டியதான். நம்ம டெக்கரேட் பண்ணது நம்ம ரூம்.
டெக்கரேஷன்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஏதோ ஒரு அளவுக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். மேடம் நம்ம ரெடி ஆகிட்டீங்களா மேடம்?
இல்லைன்னு வச்சுக்கோ.
இன்னும் ரெண்டு நாள் ஆகும் ரெடி ஆகிறதுக்காங்க.
இன்னும் மேக்கப்
ரெண்டு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும். மேடம்
ஏய் போடா.
மேடம் திரும்பங்க மேடம் கொஞ்சம் என்ன சரிங்களா? ரெடி ஆகுது கொஞ்சம் லேட் ஆகும். வெளியே போய் பார்ப்போம். வெளியே போய் பார்ப்போம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ண தான் இந்த கேசரி, இது தயிர், சிக்கன் குழம்பு கீழே, ஒயிட் பிரிஞ்சி எல்லாம் பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்டு தான் இவன் தான் அந்த ப்ரோமோ வந்து எடிட் பண்ணது. இவன் நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்டு எல்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்களா?
அதெல்லாம் போல
அதனால வந்து என் ஃப்ரெண்டு தான் அவன். நானும் இவனும் ஒரு எவ்வளோ ஒரு எத்தனை ஒரு ஆறு ஆறு ஏழு வருஷமாக தெரியும் இவனை.
ஒரு ஆறு ஏழு வருஷம்.
நாங்கள் ஒன்றா வேலை செஞ்சு அதுக்கப்புறம் வேலையிலேருந்து போய் அதுக்கப்புறம் எப்பயும் போதும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் என் ஃபங்க்ஷனுக்கு வருவான், என் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போவோம். இவன் தான் எடிட் பண்ணது எல்லாமே, இவன் தான் சொல்லி கொடுத்தது. பார்த்துங்க. எல்லாம் வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பேர் வந்து டிவியில தான் வரும். நான் பேருன்னு எல்லாம் பாருங்க, தமிழ்ல தான் வரும். ஏ தம்பி பேர் அது பேர் மணிதானா?
நான் மறைக்கிறீங்க மறைக்கிறீங்க.
சவுண்ட் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி அது.
அடிங்களா.
ஐயோ ஆ ஓகே.
இங்க வர.
ஆ.
கிருத்திக். ஓகேவா? பையனுக்கு பேர் வச்சாச்சு. பையன் பேர் வந்து கிருத்திக். கிருத்திக் மூணு அடி சொல்லுவான். சொல்லுவா மூணு அடி காதுல தொட்டில போட்டோம் சொல்லுவான். போடுவான். இப்போ அவர் பேரை வச்சு கூப்பிட்டுருவோம். தேன் வேணுமா?
லைட்டா வை, மேலோட வை.
கிருத்திக் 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 தூங்கிட்டே இருக்க. டேய் ஏந்திரா கிருத்திக் கிருத்திக் டேய். டீயாவும் தான் தூங்கிட்டே இருந்தா பேர் வைக்கும் போதும். இப்போ இவரும் தூங்குறாரு.
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்.
தேன் மட்டும் ஜாயில வச்சிருவான். கிருத்திக் கிருத்திக்
என்னது?
அப்படியே அப்படியே மைக் கேட்கணும்.
கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக் வேற வரல எங்க அம்மா இல்ல. கிருத்திக் கூட கூட வந்துரும்.
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக் போய் ஹாய்.
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக். நைனா உனக்கு பெரியம்மா ஹாஸ்பிட்டல்ல சொன்ன பேர் தான் இது.
எந்த வரல? கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் தூங்குறாரு.
கிருத்திக் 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 கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக்
வந்துக்கினே இருந்தா வரும்.
கிருத்திக் கிருத்திக் செல்லம், கிருத்திக் தங்கம், கிருத்திக் பட்டுக்குட்டி, கிருத்திக் பட்டுக்குட்டி. ஆய காசு வச்சுங்க. ஏய் தூங்கிக்கினே இருக்கிறானா? ஏ பட்டு கிருத்திக் போ, கிருத்திக் போ, கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்.
கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்.
இரு இரு இரு.
கிருத்திக்
கிருத்திக் மிச்சமா கிருத்திக் சொல்லு.
கிருத்திக் கிருத்திக் அந்த
சொல்லு கிருத்திக் சொல்லு.
சொல்லிட்டேன். கிருத்திக் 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 கிருத்திக்
கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக் கிருத்திக் சொல்லு கிருத்திக்.
சொல்லுங்க நீ கிருத்திக்.
அதுல வராது. கிருத்திக் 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 நல்லா தூங்குது.
கிருத்திக் கிருத்திக் கிருத்திக்.
கிருத்திக் கிருத்திக்.
மேடம் பேர் சொல்றா கிருத்திக். சொல்லு அப்பா சொல்லு. கிருத்திக் கிருத்திக் கிருத்திக். பாப்பா தூங்குறாமா?
நீ சொல்லு தியா, சொல்லு. நீ சொல்லுமா,
நீங்க தூங்கிதாமா அந்த சொல்லு சொல்லு சொல்லு.
நீ சொல்லு. தம்பி பேரு கிருத்திக் சொல்லு. தம்பி பேரு
கிருத்திக் சொல்லுமா? சொல்ல மாட்டாங்க கிருத்திக், சொல்ல மாட்டாங்க.
எப்போ இதோ பாரா. டேய் டேய் இங்க பாரா.
தண்ணி இதா
எப்படி போடு.
எப்படி?
நல்லா கேஞ்சிச்சு. ஏக்கா சாப்பாடு போட்டுக்கா.
இங்கிருந்து போடு.
கொஞ்சம் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் தான் சும்மா. என்ன இதோட இந்த வீடியோ முடியுது. நீங்க சொன்ன பேர் தான் வச்சிருக்கோம். இந்த பேர் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதுவும் இல்லாம இது முருகர் பேரு. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா கடவுள் முருகன் அப்படின்னு தான் பொருள். அதனால இந்த பேரை செலக்ட் பண்ணோம். உங்க நேம் பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பை.